மட்டக்களப்பு எல்லைப்புறத்தில் உள்ள நெடிய கல்மலை பகுதியில் பொலநறுவையிலிருந்து வந்த பிக்குமார் விகாரை அமைத்து வருவதாக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தற்போதைய நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் இடம்பெறுகின்றன. மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் மக்கள் நேரடியாக எம்மிடம் விடயங்களை தெரிவித்து வருகின்றார்கள். அங்கு தமிழ் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த இடத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் சிங்கள மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் அந்த பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பது பொலனறுவை மாவட்டமாகும். இந்து மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும், கிறிஸ்தவ மக்கள் வாழுகின்ற பகுதிகளில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும், இஸ்லாமிய மக்கள் வாழுகின்ற வகையில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும் அமைவது இயற்கையானது. அவர்கள் ராஜாங்க அமைச்சர்களாக இருந்த காரணத்தினாலும் அரசாங்கத்தின் சலுகைகளை பெறுகின்றார்கள் என்ற காரணத்தினாலும் இந்த விடயங்களை அவர்கள் கண்டும் காணாதது போல் விட்டுவிட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.